இன்றைக்கு GSDP தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி அதனுடைய பங்கிலே விவசாயத்துறையினுடைய பங்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. நாம் முன்னேறி கொண்டு இருக்கிறோம், ஆனால் விவசாயத்துறையினுடைய பங்கு அதிலே குறைந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முக்கிய காரணம் என்ன? நீர்ப்பாசனத்துக்கான தண்ணீர் போதாததுதான். அதுதான் அதற்கான காரணமாக நான் பார்க்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலிலே இப்போதைய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த பொழுது கங்கை காவிரி இணைக்கப்படும் என்று சொன்னார். அதை பற்றி யாருமே இப்ப பேசுவது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே காவிரியும் கோதாவரியும் இணைக்கப்படும் என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அதையெல்லாம் விட்டுவிட்டார்கள். அதை பற்றி பேசவே இல்லை. நம்மை பொறுத்தவரை இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே ஆயிரத்தி ஐநூறு அடி போர் போட்டால் தான் தண்ணி கிடைக்குது. அவ்வளவு கொங்கு மண்டலம் அவ்வளவு மோசமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய வரலாறு, எங்களுடைய பாட்டன் காளிங்கராயன் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நதிகளை இணைத்து நீர்ப்பாசனத்தை உருவாக்கியவன். அப்படிப்பட்ட கொங்கு மண்டலத்திலே இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நடைபெறாமல் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நான் கோரிக்கையாக வைக்க விரும்புகிறேன்.